இப்போ நம்ம ஒரு முக்கியமான முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை வந்து சாப்பிடும்போது ஒரு சிறு இடைஞ்சல் வந்து ஏற்படுது, ஏதோ ஒரு இடத்துல லாக்கான மாதிரி கேஸ் மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த கட்டை விரலுக்கு இந்த இடத்துல ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து வைக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த கட்டை விரலை கொண்டு வந்து ஆள்காட்டி விரல் மேலே அமுத்திக்கணும். அமுத்திட்டு இந்த 3 விரலை நீட்டிக்கணும். இது மாதிரி பண்ணுறதுக்கு பேர் தான் வாயு முத்திரைன்னு பேர். இந்த வாயு முத்திரையை நீங்கள் உணவு சாப்பிடும்போது உங்களுக்கு இடைஞ்சல் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் வந்து பிடிக்கலாம். உணவு சாப்பிட்டு முடித்த உடனேவும் பிடிக்கலாம். சில பேர் உணவு சாப்பிட்டு ஒரு மாதிரி ஏப்பம் வர மாதிரி கஷ்டப்படுவாங்க, ஆனால் ஏப்பம் வராது. பார்த்தீங்கன்னா வந்துச்சு பாருங்கள். வாயு முத்திரை பிடிச்சா மேக்ஸிமம் வந்து காற்றை வந்து பிரித்து விட்டுரும். ஸோ அதனால் இந்த வாயு முத்திரைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான முத்திரை. இந்த முத்திரையை மட்டும் நீங்கள் எப்போ முடிச்சுக்கலாம். அப்படி எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து இந்த முத்திரைகளை வந்து உபயோகப்படுத்துகிறோங்கிறது தான் முழுமையாக நம்ம இந்த சேனலில் ஃபுல்லாக சொல்லிட்டு வருவோம். அப்போ சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தினந்தோறும் ஒரு முத்திரை அப்படிங்கிற கணக்கில் வந்து வரும்போது இந்த முத்திரைகளை எப்படியெல்லாம் எந்தெந்த முத்திரையை எங்கேயெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த முத்திரையை உட்காந்து செய்யலாம், எந்த முத்திரையை படுத்துட்டு செய்யலாம், எந்த முத்திரையை நடந்துக்கிட்டே செய்யலாம், எந்த முத்திரையை வந்து படிச்சுட்டே செய்யலாம் இப்படின்னு சொல்லி எல்லா விதமான விளக்கமும் தெளிவாக உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். அதற்கான காரணத்தையும் நேரத்தையும் உங்களுக்கு நீங்கள் தான் வந்து காலத்தையும் நேரத்தையும் நீங்கள் தான் என்ன பண்ணிக்கணும், சரியான முறையில் பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த சேனலை நீங்கள் ஒதுக்கி நேரத்தை ஒதுக்கி பயன்படுத்திக்கணும். ஸோ உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் கொடுத்து நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். இது போக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் முத்திரை வைத்தியத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா அப்போது சேனலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் விளக்கத்தை சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கான கட்டண விவரத்தை சொல்கிறோம். அந்த கட்டணத்தை கட்டி நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் கற்றுக்கலாம். சப்போஸ் நேரில் கற்றுக்கணும்னா நேரில் எங்கே வந்து சொல்லித்தரமோ அந்த இடத்த சொல்லும்போது நீங்கள் அங்கே வந்து கற்றுக்கணும் கற்றுக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. நீங்களும் கற்றுக்கொண்டு பிற்காலத்தில் வந்து இதே போல் பல பேருக்கு உபயோகமான முறையில் இந்த முத்திரை வைத்தியத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு வேண்டிக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.